Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், இதை செய்தால் முற்பிறவியில் அறியாமல் செய்த பாவங்கள் விலகிவிடும். தீபத்தை பெருமைப்படுத்தும் விதத்தில் முருகப் பெருமானை அருணகிரிநாதர் தீபமங்கள ஜோதி நமோ நம என திருப்புகழில் போற்றுகிறார். வேதாரண்யம் மறைநாதசுவாமி கோயிலில் ஒரு நாள் எலி ஒன்று விளக்கிலுள்ள நெய்யை குடிக்க வந்தது. அப்போது தவறுதலாக அதன் கால்கள் பட்டு அணைய இருந்த தீபம் பிரகாசமாக எரிந்தது. அதன் பயனாக மறுபிறவியில் அந்த எலி பலிச்சக்கரவர்த்தியாக பிறந்தது. கோயிலில் ஏற்படும் தீபத்திற்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. முற்பிறவியில் அறியாமல் செய்த பாவம் கூட கோயில் தீபம் ஏற்றுவதனாலும் அதை தரிசிப்பதாலும் விலகிவிடும்.